P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வார திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் ரீ ரிலீஸில் எவ்வளோ நாள் ஓடுகிறது, அதனைத் தொடர்ந்து தீபாவளி வந்த திரைப்படங்கள் திரையரங்கில் இருபத்தஞ்சாவது நாள் நோக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. என்னென்ன திரைப்படங்கள் என்று இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்க்கலாம். குறிப்பாக ரீ ரிலீஸு புரட்சித் தலைவரிலிருந்து நாயகன் போன்ற பல படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. என்னென்ன திரைப்படங்கள் என்று வரிசையாக பார்க்கலாம். தீபாவளிக்கு ரிலீஸான திரைப்படம் தான் பைசன். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் துருவ விக்ரம், பசுபதி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அவரோட மனப்பான்மையில் என்ன இருக்குமோ அப்படி அந்த ஒரு ஜாதியை வச்சு மையமாக வச்சு எடுத்திருக்காரு. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஐந்தாவது நாளாக வெற்றி நடை என்று போட்டுகிறது. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வசூல் ரீதியாக ஒரு எழுபது கோடி கிட்ட தான் ரீச் பண்ணியிருக்கோம். எழுபது அறுபத்தஞ்சு தான். ஆனால் இந்த திரைப்படம் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் குறைஞ்ச பட்ஜெட் தான். குறைஞ்ச பட்ஜெட்டில் இருந்தாலும் அதோட லாபத்தை பெற்றெடுத்தது. அதனால் இந்த திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக இருபத்தி அஞ்சாவது நாளாக திரையரங்கில் கொண்டாடுதாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு கபடி குழு மையமாக வச்சு எடுத்துக்கிறாங்க. ஒரு சமூகத்திலிருந்து நடக்கும் பிரச்சனைகளை மையமாக வச்சு தேட்டரில் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் ஹவுஸ்ஃபுல்லாம் இல்லை. குறிப்பாக தென் மாவட்டத்தில் அந்த திரைப்படங்கள் அதிக நாட்கள் ஓடி இருக்குது. இங்கெல்லாம் வந்து அதிகமாக யாரும் விரும்பி பார்க்கல அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும். படத்தில் பாடலும் சரி, படத்தோட ஃபைட்டும் சரி, கிளைமேக்ஸ் வரைக்கும் படம் ஒரு விறுவிறுப்பாக போயிருக்கும் பைசன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும். குறிப்பாக இந்த திரைப்படத்தில் துருவம் விக்ரம் அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு எஃபெக்ட் போட்டு நடிச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்துக்காண்டி நிறைய உழைப்புகள் ஒரு வருஷத்துக்கு மேலே உழைச்சிருக்கிறாரு. ஏன்னா மற்ற படத்தோட பார்க்கும்போது இவரோட எஃபெக்ட் போட்டு நடித்த திரைப்படங்களை கிராமப்புறங்களில் வயக்காட்டு அதுபோல் நிறைய இடங்களில் ஆடு மேய்க்கிறது நிறைய விஷயங்கள்லாம் செய்து அப்படியே அனுபவத்தால் வாழ்ந்துருக்கிறாரு. வாழ்ந்து இந்த திரைப்படத்திற்கான ஒரு அவார்டு கிடைக்கும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு கபடி குழு மையமாக வச்சு சாம்பியன் அளவில் போகும் அளவுக்கு ஒரு திரைப்படமாக மாரி செல்வராஜ் அவர்கள் எடுத்திருக்காரு. வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் ஒரு அறுபத்தெட்டு கோடி கிட்ட ரீச் பண்ணியிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக பட்டி தொட்டியெல்லாம் கலை கொண்டிருக்கு. குறிப்பாக இந்த திரைப்படம் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல் போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படம் ஓடுகிறது. குறிப்பாக இருபத்தி அஞ்சாவது நாளாக சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கும் பைசன் திரைப்படமும் சிறந்த ஒரு திரைப்படம் தான். இருபத்தி அஞ்சாவது நாள் வெற்றி விழாவாக கொண்டாடப்படுகிறது. திரையரங்கில் ரசிகர்களுக்கு உற்சாகம் ஊட்டும் அளவுக்கு தீபாவளி வந்த திரைப்படங்களில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு வெற்றி திரைப்படம் தான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வசூல் ரீதியாக கம்மியாக இருந்தாலும் படம் ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. அதனைத் தொடர்ந்து அடுத்து வந்த திரைப்படம் தான் டியூடி. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பிரதீப் ரங்கராஜன், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இவரோட திரைப்படம் என்னென்னு தெரியல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வசூல் மன்னனாக உள்ளே இறங்கிட்டார். இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு ஜென்ரேஷனில் ஒரு லவ் கலந்த ஒரு காம்போவில் வந்த ஒரு திரைப்படங்களை பொதுவாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணிருச்சு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் ஒரு நூற்றி முப்பது கோடி கிட்ட வசூல் கொடுத்துருக்கு. குறிப்பாக இந்த திரைப்படம் தமிழகத்தில் மற்றும் பல திரையரங்கில் வெளியிடப்பட்டது. எல்லா ஊர்களிலுமே பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்புகள் நல்லா இருந்தது. ஒரு லவ் டுடே போன்ற பல திரைப்படங்களை கமர்ஷியலாக எடுத்திருந்தாலும் ஒரு மண் சார்ந்த திரைப்படங்களை கரெக்டாக எடுத்திருக்காரு. குறிப்பாக லவ் எல்லாம் கலந்துருக்கு. படத்தில் பாடல் மகிமை இருந்தாலும் படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு விறுவிறுப்பாக இருக்கும். தான் லவ் பண்ணவங்களை இன்னொரு கட்டி கொடுக்குறது அந்த மாதிரி படத்தை ஒரு கொலாப்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் படம் வசூல் ரீதியாக சூப்பரான ஒரு ஹிட் கொடுக்கும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக அமைந்தது. பிரதீப் ரங்கராஜன் அவர்களுக்கு மூன்றாவது திரைப்படமே இந்த அளவுக்கு ஒரு வசூல் ரீதியாக கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா தமிழ் ரசிகர்களை இப்போ மிகப்பெரிய ஒரு நாயகனாக வரும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். பொதுவாக இயக்குனர் மற்றும் பார்த்திங்கன்னா நடிகன் போன்ற பல கோணங்களில் நடிக்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த ஒரு நடிகர் பிரதீப் ரங்கராஜன் அவர்கள். இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் தெலுங்கானா இயக்குனரை பொறுத்தவரைக்கும் கிருத்திக் அவர் தான் எடுத்துக்கிறாரு. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படமும் இருபத்தி ஐந்தாவது நாளாக சக்க போர்டு போட்டு கொண்டிருக்கு. குறிப்பாக ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடும். அதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படத்தை ஓடிபியில் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஒரு தரமான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்துக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்க டியூடி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கிராமப்புறங்களையும் சரி சிட்டிலையும் பார்த்தீங்கன்னா இந்த படத்திற்கு வசூலை சக்க போட்டு போட்டுருச்சு. வசூலை மீட்டு எடுத்துருச்சுங்க. ட்ரிபிளுக்கு ட்ரிபிளாக கொடுத்துருச்சு. கிட்டத்தட்ட படத்தோட பட்ஜெட்டே கம்மி தான், முப்பது கோடி கிட்ட தான் எடுத்துருக்குறாங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்தோட வசூல் மூணு மடங்கு அதிகம், மூணு நாலஞ்சு மடங்கு அதிகமாக கொடுத்துருக்கு டியூடி திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் இருபத்தி ஐந்து நாளாக வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. சூப்பரான ஒரு திரைப்படம். அதனைத் தொடர்ந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் இதயக்கனி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் திரைக்கதை போன்ற எழுதியிருப்பாங்க. தயாரிப்பு அரம் வீரப்பா அவர்கள். இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் அவர்கள் நடிச்சிருப்பார். சூப்பரான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட அன்றைய சமயத்திலே பார்த்தீங்கன்னா நூறு நாளுக்கு தேட்டரில் ஓடி நல்ல ஒரு வசூல் ரீதியாக கொடுத்தது. இந்த திரைப்படம் நூறாவது நாள் பிரம்மாண்டமாக ஒரு வெற்றி விழாவாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் நூற்றி இருபத்தி எட்டாவது நாளாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. அதையும் ரசிகர்கள் கொண்டாடும் அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஆல்பர்ட் தேட்டரில் கொண்டாடுதாங்க. இந்த திரைப்படம் எப்படியும் வெள்ளி விழா ஓடும் அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடிப்பில் திரும்ப திரும்ப பார்ப்போம். ஈவினிங் ஷோலாம் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அதிகமாக விரும்பி பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு மேலே தான் இருக்கிறாங்க. இருபது பேர் முப்பது பேர் இருக்காங்க. இதயக்கனியை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக மற்ற புதிய திரைப்படங்கள் ஓடுனா கூட இதயக்கனி திரைப்படத்திற்கு பொறுத்த வரைக்குமே ஆறு மணி ஷோ, இதனை தொடர்ந்து எட்டு மணி ஷோலாம் போடுறாங்க. அந்த சண்டே அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷோ போடுறாங்க. அந்த அளவுக்கு இதயக்கனி திரைப்படம் கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டாம் வாரம் இருபது வாரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பதாவது நாளை நோக்கி சக்க போடு போட்டு கொண்டிருக்கு. வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. மற்ற திரைப்படங்களில் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸில் இந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவங்களை குறிப்பாக புரட்சித் தலைவரோட திரைப்படங்கள் ரீ ரிலீஸில் வெள்ளி விழாவை நோக்கி பயணிக்கிறது என்பது சூப்பரான ஒரு விஷயம்தான். குறிப்பாக ஆல்பர்ட் தேட்டரு, அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பத்மினி போன்ற பல திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. சங்கரன்கோயில், சுரண்டை போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் ஓடினாலும் இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு மூட்டும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இதயக்கனி இருபத்தி எட்டாவது நாளாக சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கு. வசூல் ரீதியாகவும் ஒரு சூப்பரான ஒரு ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்திருக்கு. குறிப்பாக மற்ற திரைப்படங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வசூல் வசூல் ரீதியாக மற்ற எல்லாருக்குமே நம்ம சொல்ல முடியாது. குறிப்பாக இவரோட திரைப்படங்கள் வந்து ரசிகர்கள் விரும்பி பார்க்குறாங்க. ஒரு ஷோ ரெண்டு ஷோ கிடையாதுங்க, நாலு ஷோலாம் பார்க்குறாங்க. அந்த இருபத்தி அஞ்சாவது நாள் போடு போட்டு கொண்டு இருக்கிறது இதயக்கனி திரைப்படம். அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா நாயகன் திரைப்படம் நவம்பர் ஆறில் ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு தரமான ஒரு சம்பவம். கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மணிரத்னம் இயக்கத்தில் இளையராஜா இசையில் வெளிவந்த ஒரு அருமையான திரைப்படங்க. இந்த திரைப்படத்தை போல் எந்த ஒரு திரைப்படமும் எடுக்க முடியாது. உலகநாயகன் கமலஹாசன், சரண்யா பொன்வண்ணன் போன்ற பல நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு அருமையான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட ஒரு நானூறு திரையரங்கில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வசூல் ரீதியாகவும் ஒரு நல்ல வசூலை கொடுத்துருக்கு. ரிலீஸ்லையும் திரையரங்கில் ரசிகர்களை எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு பார்த்திங்கன்னா தாறுமாறான ஒரு விஷயங்களெல்லாம் நிறைய பண்ணுறாங்க.
ஏன்னா அந்த ரிலீஸ் டயத்தில் பார்த்தீங்கன்னா பட்டாசு வெடித்து கொண்டாடுதாங்க. ஒரு பிரமாதமாக நாயகனுக்கு இந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கும்னு எதிர்பார்க்கல. ஃபஸ்ட்டு ஒரு ரிலீஸ் பண்ணாங்க, அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இல்லை. இப்போ ரீ ரிலீஸை பொறுத்த வரைக்கும் முக்தா ஃபிலிம் வந்து இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கு. குறிப்பாக ரீ ரிலீஸ் பண்ணின உடனே இந்த திரைப்படத்திற்கு மவுஸ் அதிகமாக இருக்குது. குறிப்பாக பல ஊர்களில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி போன்ற ஊர்களில் பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. சில இடங்களில் பார்த்திங்கன்னா தேட்டரில் அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை, பத்து பேர் பதினஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க. வசூல் ரீதியாகவும் ஓரளவு நல்ல கலெக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இரண்டாவது வாரமாக சக்கப்போடு போட்டு கொண்டு இருக்கும் நாயகன் ரீ ரிலீஸில் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு திரைப்படங்க. இந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம் இன்னும் வருமானு சொல்ல முடியாது. குறிப்பாக இந்த திரைப்படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். மற்ற திரைப்படங்கள் புதிய திரைப்படங்களோட போட்டி போட்டு வெல்லும் அளவுக்கு திரையரங்கில் இந்த திரைப்படம் ஒரு ஷோ ரெண்டு ஷோ இல்லை, மூணு ஷோ நாலு ஷோ அஞ்சு ஷோ ஓடுற திரையரங்கு இருக்குது. அந்த அளவுக்கு தரமான சம்பவங்களை நாயகன் திரைப்படம் செய்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக திரையரங்கில் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. நல்ல ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படத்தை மாதிரி மணிரத்னம் இனிமேல் எடுக்க முடியுமான்னு தெரியல. அப்படி ஒரு நல்ல ஒரு வசூல் ரீதியாகவும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா எட்டு கோடி மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இண்டஸ்ட்ரி அளவில் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. வேலு நாயக்கர் என்ற கதாபாத்திரத்தில் பார்த்திங்கன்னா சூப்பராக நடிச்சிருப்பார். இந்த படம் கரெக்டாக அவரோட பிறந்தநாள் தினத்துக்கு வெளியாந்து இரண்டாவது வாரமாக திரையரங்கில் சக்கப்போடு போட்டுக்கொண்டு வசூல் ரீதியாக நல்ல ஒரு ஹிட்டுங்க இந்த திரைப்படம். அடுத்தும் பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் நூறு நாள் நோக்கி வெற்றி பயணமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாயகன் மிக சிறப்பான தமிழ், கேரளா போன்ற பல மொழிகளையும் இந்த திரைப்படம் வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படம் சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கு. முப்பத்திரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகும் பிரமாதமான ஒரு வசூலை கொடுத்த நாயகன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குறிப்பாக இருபத்தி ஐந்தாவது நாள் எந்தெந்த திரைப்படங்கள் புதிய திரைப்படங்கள் வருகிறது, அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா புரட்சித் தலைவர் அவரோட திரைப்படங்கள் நூற்றி இருபத்தி ஐந்தாவது நாள், அதனைத் தொடர்ந்து நாயகன் இரண்டாவது வாரமாக இருபத்தி ஐந்தாவது பைசன் டோடி திரைப்படங்கள் போயுது. குறிப்பாக இந்தந்த திரைப்படங்கள்லாம் நல்ல ஒரு சூப்பர் திரைப்படம் தான். குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தரமான சம்பவங்களை செய்து கொண்டிருக்கு. உங்கள் ஊரில் இந்த திரைப்படங்கள் எந்தெந்த தேட்டரில் ஓடுன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் வாரம் இந்த திரைப்படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.